ஓம் கம் கணபதேய காரியசித்தி குரு குரு சுவாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பக்தி டிவி சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். உயர்ந்த எண்ணங்களுடன் பிறர் மெச்சும்படியாக வாழக்கூடிய ஆற்றல் கொண்ட சிம்மராசி நண்பர்களே, உங்களுக்கு எங்கள் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விகாரி ஆண்டின் முற்பாதி வரை குரு சுகஸ்தானமான நான்காம் வீட்டில் சஞ்சரிப்பதால் பண வரவு ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் பதினொன்றில் ராகு சஞ்சாரம் செய்வதால் எதிலும் லாபங்கள் சிறப்பாக அமையும். சிலருக்கு சொந்த வீடு, மனை, வாகனங்கள் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்வது, நேரத்திற்கு உணவு உண்பது, தேவையற்ற அலைச்சலை குறைப்பது நல்லது. ஆண்டின் முற்பாதியில் உங்கள் வாழ்வில் சிறு சிறு நெருக்கடிகள், குழப்பங்கள் நிலவினாலும் ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று முதல் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் குரு சஞ்சரிக்க இருப்பதால் பணவரவுக்கு பஞ்சம் ஏற்படாது. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கைகூடி மகிழ்ச்சியளிக்கும். மன வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். புத்திர வழியிலும் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களாலும் ஓரளவுக்கு அனுகூலம் உண்டாகும். உற்றார் உறவினர்களின் ஆதரவும் மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். கொடுக்கல் வாங்கல் சரளமாக அமையும். என்றாலும் பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தும் போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. பல பெரிய மனிதர்களின் ஆதரவு மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். ஆன்மீகம், தெய்வீக காரியங்களுக்காக பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் பல புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஆதரவால் அபிவிருத்தி பெருகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் நிம்மதி இருப்பதால் எல்லா பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். எதிர்பார்க்கும் உயர் பதவிகளும் இடமாற்றங்களும் கிடைக்கும். தை மாதம் பத்தாம் தேதி இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபது அன்று ஏற்படவுள்ள சனி மாற்றத்திற்கு பிறகு சனி ருணரோக ஸ்தானமான ஆறாம் வீட்டிற்கு மாறுதலாக இருப்பதால் எல்லா பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். எதிர்ப்புகள் விலகி ஓடும். எதிரிகளும் நண்பர்களும் மாறுவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் சிறிதளவு மருத்துவ செலவுக்கு பின் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய ஆற்றல் உண்டாகும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களின் மருத்துவ செலவுகள் ஓரளவு மறையும். அனைவரும் உங்களிடம் அன்பாக நடந்து கொள்வதால் மனநிறைவும் மகிழ்ச்சியும் உண்டாகும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு ஆண்டின் பிற்பாதியில் நல்ல வரன் தேடி வரும். மன வாழ்க்கை சிறப்பாக அமையும். கணவன் மனைவி ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். பலருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சியை உண்டாக்கும். சொந்த பூமி, மனை போன்றவற்றையும் வாங்கி சேர்ப்பீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சுப செய்தியும் வந்து சேரும். வெளிவட்டார தொடர்புகள் உங்களுக்கு விரிவடையும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு என்ன பலன்? பணியில் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் தடையின்றி கிடைக்கும்.
சிலர் எதிர்பார்த்த இடமாற்றத்தை பெற்று குடும்பத்தோடு சேர்வார்கள். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பொருளாதார நிலையும் உயரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிட்டும். உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவால் வேலைப்பளு குறையும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஆண்டின் தொடக்கத்தில் சற்று மந்தநிலை நிலவினாலும் பிற்பாதியில் பல பெரிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் மறையும். தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்களால் அனுகூலம் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய வாய்ப்புகளும் கிடைக்கும். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்புகளால் அபிவிருத்தியை பெருக்க முடியும். புதிய கிளைகளையும் நிறுவி மேன்மையடைவீர்கள். ஆண்டின் தொடக்கத்தில் பணவரவு ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் பிற்பாதியில் மிகச்சிறப்பாக அமையும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி நல்ல லாபத்தை காண்பீர்கள். கொடுத்த கடன்களும் தடையின்றி வசூலாகும். சிலருக்கு கடன் பிரச்சனைகளும் தீர்வடையும். வம்பு வழக்குகளில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவார்கள். எதிர்பாராத தனவரவால் பொருளாதார நிலை மேன்மையடையும். சேமிப்பும் பெருகும். அரசியல்வாதிகளுக்கு உங்களின் பெயர் புகழ் உயரக்கூடிய காலமாக இது இருக்கும். நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய ஆற்றலை பெறுவீர்கள். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி அவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உங்களின் பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். கட்சி பணிகளுக்காக சிறு சிறு வீண் செலவுகளை செய்ய வேண்டியிருந்தாலும் பொருளாதார நிலை உயர்வாகவே இருக்கும். மேடை பேச்சுகளில் கவனமுடன் செயல்படுவது நல்லது. விவசாயிகளுக்கு விளைச்சல் மிகவும் சிறப்பாக இருக்கும். முதலீட்டிற்கு மேல் லாபம் பெற்று விடுவீர்கள். நவீன முறைகளை பயன்படுத்தி விளைச்சலை பெருக்குவீர்கள். வேலையாட்களின் உதவியும் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்களும் கைகூடும். சொந்த பூமி, மனை போன்றவற்றையும் வாங்குவீர்கள். பொருளாதார நிலை மிகவும் சிறப்பாக இருக்கும். அரசு வழியில் ஆதாயங்கள் கிடைக்கும். பெண்கள் பெண்களுக்கான பலன். உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறையும் என்றாலும் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். ஆண்டின் பிற்பாதியில் திருமண சுபகாரியங்கள் கைகூடும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ஆடை, ஆபரணம், குடும்பத்திற்கு தேவையான அதிநவீன பொருட்கள் போன்ற யாவும் சேரும். உற்றார் உறவினர்களின் வருகை மகிழ்ச்சி உண்டாக்கும். சிலருக்கு புத்திர பாக்கியம் கிட்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் சற்றே மந்தநிலை நிலவினாலும் நன்கு பயின்று பள்ளி கல்லூரிக்கு பெருமை சேர்ப்பீர்கள். விளையாட்டு போட்டிகளிலும் வெற்றி பரிசுகளை தட்டிச் செல்வீர்கள். சிலருக்கு உயர்கல்விக்காக வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அரசு வழியில் ஆதரவு கிடைக்கும். மாத பலன். தமிழ் மாத பலன்களையும் பார்ப்போம். சித்திரை. உங்கள் ராசிக்கு பத்தில் செவ்வாய், பதினொன்றில் ராகு சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். தொழில் வியாபார ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். எந்தவித பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். போட்டிகள் குறைந்து புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் வயிறு பாதிப்பு, கை கால் அசதி உண்டாகும். பேச்சில் நிதானத்தை கடைபிடித்தால் குடும்பத்தில் நிம்மதியை நிலைநாட்ட முடியும். பண வரவில் ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் குறையும். கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் நம்பியவர்களே துரோகம் செய்வார்கள். இந்த மாதத்தில் ஆஞ்சநேயரை வழிபடுவது சிறப்பு.
வைகாசி மாதம் உங்கள் ராசியாதிபதி சூரியன் பத்தில் சஞ்சரிப்பதும் செவ்வாய் ராகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் சிறப்பு என்பதால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். தடைபட்டு வரும் சுபகாரியங்கள் அனைத்தும் தடைவிலகி கைகூடும். பணம் பல வழிகளில் தேடி வந்து பாக்கெட்டை நிரப்பும். சொந்த பூமி, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் கிட்டும். போட்டி பொறாமைகள், மறைமுக எதிர்ப்புகள் யாவும் விலகும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நிலவும். தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் பெருகுவதுடன் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். விநாயகர் அஷ்டலட்சுமியை வழிபடுவதும் சிறப்பு இந்த மாதத்தில். ஆனி மாதம் உங்கள் ராசியாதிபதி சூரியன் ராகு சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எல்லா வகையிலும் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். எதிர்பார்ப்புகள் யாவும் குறையும். குரு நான்கில் இருப்பதால் பணவரவு சுமாராக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளின் பாராட்டுகள் மகிழ்ச்சியளிப்பதாக அமையும். சிலர் எதிர்பார்த்த இடமாற்றங்களை பெற முடியும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத வகையில் லாபம் கிட்டும். முன்கோபத்தை குறைப்பது, பிறர் விஷயங்களில் தலையீடு செய்யாதிருப்பது நல்லது. தொழிலில் வேலையாட்களை அனுசரித்து செல்வது நல்லது. விநாயகர் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது நற்பலனை தரும். ராகு லாபஸ்தானத்தில் இருப்பதால் உங்களது பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். பலரை வழிநடத்தி செல்லக்கூடிய கௌரவமான பதவிகளை வகிப்பீர்கள். சூரியன் செவ்வாய் பனிரெண்டில் சஞ்சரிப்பதால் வீண் செலவுகள் ஏற்படும். பண விஷயத்தில் சிக்கனமாக இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது உத்தமம். குரு சுகஸ்தானமான நான்கில் இருப்பதால் பெரிய முதலீடுகளை கொண்டு தொழிலை விரிவுபடுத்தும் நோக்கத்தை சற்று தள்ளி வைப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் நிம்மதி இருக்கும். மேலதிகாரிகளிடம் பேசும்போது மிகவும் நிதானமாக இருப்பது நல்லது. புத்திர வழியில் நிம்மதி குறைவு ஏற்படும். சிவன் முருகனை இந்த மாதம் வழிபடுவது நல்லது. ஆவணி மாதம் ஜென்ம ராசியில் சுக்கிரனும் பனிரெண்டில் ராகுவும் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத உதவிகள் கிடைத்து எதையும் சமாளிக்கும் ஆற்றல் உண்டாகும். ஆன்மீகம் தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் விலகி கொடுத்த கடன்கள் வீடு தேடி வரும். சூரியன் செவ்வாய் ஜென்ம ராசியில் இருப்பதால் முன்கோபத்தை குறைத்துக் கொள்வதும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகும். என்றாலும் எதையும் சமாளித்து லாபங்களை பெறுவீர்கள். பயணங்களில் கவனமுடன் இருப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் உயரதிகாரிகளிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நற்பலனை தரும். முருகனை இந்த மாதம் வழிபடுவது நல்லது. புரட்டாசி மாதம் உங்கள் ராசிக்கு இரண்டில் சுக்கிரன், புதன் பதினொன்றில் ராகு சஞ்சரிப்பதால் தொழில் பொருளாதார ரீதியாக அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கும். தாராள தனவரவால் குடும்ப கடன் பிரச்சனைகள் யாவும் விலகும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். சிலருக்கு புத்திர பாக்கியம் உண்டாவதற்கான அறிகுறிகள் தோன்றும். தொழில் வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள் விலகும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகள் தாமதப்பட்டாலும் ஊதிய உயர்வுகள் தடையின்றி கிடைக்கும். சனி பிரதியாக ஆஞ்சநேயரையும் சிவனையும் இந்த மாதம் வழிபடுவது நல்லது. ஐப்பசி மாதம் உங்கள் ராசிக்கு மூன்றில் சூரியன், சுக்கிரன், புதன் சஞ்சரிப்பதும் பனிரெண்டில் ராகு சஞ்சாரம் செய்வதும் உன்னதமான அமைப்பு. எனவே முயற்சிகளில் வெற்றி மேல் வெற்றி அடைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதியான வேலை கிட்டும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாகவே இருக்கும். இம்மாதம் பத்தொன்பதாம் தேதி ஏற்படவுள்ள குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீண்ட நாட்களாக நிலவும் தடைகள் எல்லாம் விலகி குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடும். புத்திர வழியில் மகிழ்ச்சியும் பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமும் ஏற்படும். நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் உண்டாகும். குரு விநாயகரை வழிபடுவது உத்தமம். கார்த்திகை மாதம் உங்கள் ராசிக்கு மூன்றில் செவ்வாய், ஐந்தில் புதன், பதினொன்றில் குரு ராகு சஞ்சாரம் செய்வதால் தாராள தனவரவு, தொழிலை அபிவிருத்தி செய்யும் யோகம் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி கிட்டும். எதிர்பாராத வகையில் திடீர் தனவரவு கிடைக்கப்பெற்று வாழ்க்கை தரம் உயரும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாகவே இருக்கும். திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகளை மேற்கொண்டால் நற்பலன் கிடைக்கும். சூரியன் நான்கில் சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் மருத்துவ செலவுகளை தவிர்க்கலாம். உறவினர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றினாலும் எதையும் நீங்கள் சமாளிப்பீர்கள். சிவன் விநாயகரை இந்த மாதம் வழிபடுவது நல்லது. மார்கழி மாதம் உங்கள் ராசியாதிபதி சூரியன் குரு சேர்க்கை பெற்று பஞ்சமஸ்தானமான ஐந்தில் சஞ்சரிப்பதால் சிறப்பான பணவரவு கிடைத்து உங்களது அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொட்டதெல்லாம் துலங்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றி கிட்டும். உத்தியோகஸ்தர்கள் உயர்வடைவார்கள். எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை இருக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் பெருகும். வேலையாட்களை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. தினமும் விநாயகரை வழிபடுவது நல்லது இந்த மாதத்தில். தை மாதம் குரு பார்வை ஜென்ம ராசிக்கு இருப்பதும் ராசி அதிபதி சூரியன் ஆறில் சஞ்சரிப்பதும் சகல விதத்திலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் பலமும் வலிமையும் கூடும். மறைமுக எதிர்ப்புகள் யாவும் மறையும். தடைப்பட்ட திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் வெற்றி கிட்டும். பொன் பொருள் சேரும். உற்றார் உறவினர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் மகிழ்ச்சி ஏற்படுத்தும். கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் சரளமான நிலை உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்த்த உயர்வுகளையும் கௌரவமான அந்தஸ்துகளையும் பெற முடியும். தொழில் வியாபாரம் தடையின்றி நடைபெறும். விநாயகரையும் முருகரையும் இந்த மாதம் வழிபடுவது நல்லது. மாசி மாதம் ராசிக்கு ஐந்தில் குரு, ஏழில் புதன், பதினொன்றில் ராகு சஞ்சரிப்பது நல்ல அமைப்பு என்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொழில் ரீதியாக மேன்மை உண்டாகும். பணவரவு தாராளமாக இருப்பதால் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். தொழில் வியாபாரத்தில் சிறப்பான லாபம் அமையும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றிலும் சரளமான நிலை இருக்கும். பொன்பொருள் சேரும். புத்திர வழியில் மகிழ்ச்சியும் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய திருமண சுபகாரியங்களும் இந்த மாதம் கைகூடும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சியினை உண்டாக்கும். அஷ்டலட்சுமியை இந்த மாதம் வழிபடுவது நல்லது. பங்குனி மாதம் உங்கள் ராசிக்கு ஐந்தில் குரு, பதினொன்றில் ராகு சஞ்சரிப்பது அனுகூலத்தை தரும் அமைப்பு என்பதால் தொழில் வியாபாரத்தில் கிடைக்க வேண்டிய லாபங்கள் தடையின்றி கிடைக்கும். திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் அனுகூலம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் அனுகூலங்களை அடைவீர்கள். ராசியாதிபதி சூரியன் எட்டில் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. வீண் அலைச்சல், டென்ஷன் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை குறையாது. உற்றார் உறவினர்களின் வருகை மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். எதிர்பாரா தனவரவால் பொருளாதார நிலை உயரும். சிவபெருமானை வழிபடுவது இந்த மாதத்தில் நல்லது. ஆக மொத்தம் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமான ஆண்டாகவே அமைகிறது. அதிர்ஷ்டமளிக்கும் விஷயங்கள்: எண் ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது, நிறம் வெள்ளை சிவப்பு, கிழமை ஞாயிறு திங்கள், கல் அணிந்தால் மாணிக்க கல் அணிவீர்கள், திசை கிழக்கு திசை, தெய்வம் சிவன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற புது புது ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.